எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு வேலையில இருந்தாலும்
கொஞ்சம் உபரியா பணம் வருதுன்னா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பது
சமீப காலமாக அதிகரித்திருக்கிறத பார்க்க முடியுது.
ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே. ஏதாச்சும் சைடுல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
தொழில் தொடங்க முயற்சிக்கிற போது அல்லது இரண்டாவதாக ஒரு
வருமானத்தை உருவாக்க முயற்சி செய்கிற போது
அதிகமா என்ன பார்க்க முடியும்னா உணவு கடைகள் திறப்பதை பார்க்க முடிகிறது.
ஏண்டா என்ன பூட்டி கிடந்த கடையில ஒரே பூவா தொங்குது, பாய்லர்லாம் பளபளன்னு இருக்கு, என்ன விஷயம்?
புதுசா ஒருத்தன் கடத்த வந்திருக்கானே.
நிறைய இடங்கள்ல ஒரு வருஷம் ஒரு கடை இருக்கு, அல்லது ஒரு 6 மாசம் கடை இருக்கு. பார்த்தா திடீர்னு பார்த்தா
ஒரு நாள் அந்த கடை இல்ல.
நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
எது உங்களை ஒரு உணவு கடையை திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா,
ஒரு இன்டென்ஷனை உங்களுக்கு பில்ட் பண்ணுச்சு.
சொல்றேன் சார், அது வந்து ஒரு பண்ணாட கொடுத்த ஐடியாவில போட்ட ஒரு சின்ன கெட்டப்பு, இதுதான் உண்மை.
நான் ஒரு ஐடி கம்பெனில கம்யூனிகேஷன் ஆஃபீஸரா இருக்கேன்.
அப்புறம் என்ன நீங்க வந்து
எனக்கு தேவையான அளவுக்கு எனக்கு வருமானம் இருந்தது.
இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வந்து
உண்டாக்கணும் அப்படின்னு ஒரு பிரயாசம் எடுத்தேன்.
எந்த ரூட்ல நம்ம வெற்றி பயணத்தை தொடரலாம்னு சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கேன்.
போடா, வட்டிக்கு வாங்கி வச்சுக்கிட்டு ரூட் போறானா
தோணுச்சு உணவு கடை ஒன்று திறக்கலாம்.
நான் காலேஜ் படிக்கும் போதே வந்துட்டு ஒரு MNC food கம்பெனில வந்துட்டு பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் 3 இயர்ஸ்.
எனக்கு வந்துட்டு அந்த பர்கர், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இது எல்லாத்துலயுமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
1.5 லட்ச ரூபாய் இருந்தா காஃபி பிரான்ச்சைஸ் எடுத்து மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க.
அதை நம்பிதான் ஏமாந்தேன்.
என்ன என்ன சிரிக்கிற? என்ன ஏன் கருப்பு?
அது ஒரு ஸ்கேம் சார்.
1.5 லட்ச ரூபாயில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் எடுத்து விட்டுருவாங்க.
இந்த 2 லட்சத்தை 2 கோடி அவனுக்கு ஆக்கிட்டேன்.
அந்த அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எதுவுமே
அந்த காசுக்கான ஒர்த் இருக்காது.
இவன வியாபாரி வழிப்பறியா அம்பிட்டு பேரை மிரட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த கருப்பட்டியில வெள்ளை சர்க்கரை கலந்து கொடுப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும்.
நிறைய பேர் கடை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போறாங்க. இதான் நடக்குது இப்போ.
ஒரு மாசம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுறேன்.
நீ ஒரு வருஷம் வித்தாலும் இந்த கடையால கடத்த கொடுக்க முடியாது. தூக்குடா.
அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபாய் மாசம்
சம்பாதிக்கலாம்.
அடிப்படை நான் கேக்குறேன்.
அடிப்படையெல்லாம் பேச தேவையில்ல. நான் அஃபன் பண்றேன். நீ வந்து
அஃபண்ட் ஆயிட்டியா? இதுக்கு மேல வந்து பேசிக்கணும்.
அனுப்பிக்கல்.
இந்த Reels போடுறாங்க பாத்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோ.
தொழிலதிபர் ஆவது எப்படி? சிறிய முதலீட்டில் பெரிய லாபம், நஷ்டம் இல்லாமல் தொழில் செய்வது எப்படி? கோடிகளை அள்ளுவது எப்படி?
கோடியா?
1000 ரூபாய் போட்டால் 10,000 கோடி.
ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்ப ஏதோ ஏமாந்துட்டேன்.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்க.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
தென் மாவட்டங்களுக்கு நிறைய டிராவல் பண்ணுவோம் சார்.
போகும்போது அந்த உணவு மீது நான் நினைச்சது கோயம்புத்தூர்ல அதை கொண்டு வந்து சேர்க்கணும்.
மிக ஈர்ப்பு சார்.
என்ன எல்லாம் பார்த்தா மெண்டல் நினைச்சீங்களா, பைத்தியக்கார நினைச்சீங்களா?
எந்த டிஷ் ரொம்ப ஈர்த்துருச்சு உங்களை?
சார், பொரிச்ச பரோட்டா வந்துட்டு
கோயம்புத்தூர்ல கொஞ்சம் டிமாண்டா இருந்துச்சு.
மதுரைக்கு வந்தமா, மீனாட்சியை கும்பிட்டோமா, சாப்பிட்டோமான்னு போனா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
மாறன் புரோட்டா கடை
அதுதான் மெயினா ஃபோக்கஸ் பண்ணி பொரிச்ச பரோட்டாவும் மதுரை எண்ணெய் சுக்காவும் கரெக்டா
கொண்டு வந்து சேர்க்கணும்.
உணவு கடையை நோக்கி நகர்த்தியது எது?
சார், நான் IT company work பண்ணிட்டு இருக்கேன் சார். ஸோ பக்கத்துல இருக்க அப்படியே ஒரு சீட்டு காலியாக
காலியாக எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடும்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
எனக்கு என்ன பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு
சொல்லிட்டு யோசிக்கும் போது
சரித்திரத்தில் எப்படி இடம் பெறச் செய்வது என்று நினைத்துக் கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம்.
எல்லாரும் அதிகமா மக்கள் அதிகமா போற இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஏரியா வந்து எக்ஸைட்மெண்ட் பண்ணுச்சு.
ஃபுட்டு
1000 ரூபாய்ல நான் என்றேன், 500 ரூபாய்ல நீ என்றா, ஏய் சில்லறா நீ என்றா.
உணவுத்துறை மேல பெருசா வந்து ட்ரீம் அப்படிலாம் கிடையாது.
சரி, அந்த டைம்ல அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒன்னு சலூன் ஃபீல்டு
இல்ல உணவுத்துறை, இந்த ரெண்டு ஃபீல்டுமே வந்துட்டு டிமாண்ட் இருக்க போறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு
தாட் வந்துச்சு.
இந்த காலத்துல அவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா, நீ மனுஷன்டா.
இதுல எது நம்மளால ஈஸியா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உணவுத்துறை ஸ்டார்ட் பண்ணா
ஸ்டார்ட் பண்ண முடியும் நல்லா வரும் அப்படின்னு நினைச்சு அதை நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
தாங்க முடியலடா பாண்டி.
சண்டே டைம்ல நம்ம வீட்ல சமைப்போம், அது சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்கு,
இந்த மாதிரி டிஷ் எல்லாம் நம்ம ஊருக்கு கொண்டு போய்
பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து
வீட்ல என்கரேஜ் பண்றது.
யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
எந்த சூழ்நிலையில மூடுனீங்க? ஆர்வமா ஆரம்பிச்சீங்க, இங்க கொடுங்க.
நிம்மதியே இல்லாம போய் ஸ்ட்ரெஸ் ஆகி
10 கிலோ குறைஞ்சு
எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
அது உணவு கடையில் என்ன கடை அது?
இது வந்து ஒரு கஃபே சார்.
நம்ம கடையில சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
10 கிலோ குறைஞ்சிட்டே இருக்கீங்க.
ஐயா, நம்ம டம்டியில கபம் பித்தம் வாதத்தை போக்கக்கூடிய மூலிகை மருந்து கலந்துருக்கு. இத வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சீங்கன்னா வியாதி எல்லாம் பட்டக்கு பட்டக்குன்னு போகும்.
என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
நீ ஐஸ்கிரீம் கேட்டாலும் கிடைக்கும், ஃபலூடா கேட்டாலும் கிடைக்கும், தோசை கேட்டாலும் கிடைக்கும், இட்லி
கேட்டாலும் சப்பாத்தி கிடைக்கும், ரைஸ் கிடைக்கும்.
அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா. பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர். பர்கர் அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
என்ன எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு?
அரௌண்ட் 25 lakhs.
என்னை நம்பி என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு 15 lakhs
போட்டாங்க.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
மாஸ்டர்னால சார்.
இப்ப எங்க புரோட்டா மாஸ்டர் இருப்பாரு.
கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பாரு.
கடை ஓடுது,
ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார்.
புரோட்டா மாவு தோசை மாவுல காலி.
நாலு கஸ்டமர் பார்த்த உடனே எமோஷன் ஆகுறீங்க. ஏ மங்கா
ஏதாவது ஜாமா இல்ல
அப்படின்னா அங்க வாங்கிக்கங்க அப்படின்னு நான் சொல்லிருப்பேன்.
எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன் ஒரு நாள். ஆனா வந்துட்டு அடுத்த நாள் பில்லு வருது 1200 ரூபாய்க்கு.
நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேனே அப்படின்னு கேட்டா, ஒரு வீட்டுக்கு வாங்கினது அப்படின்னாங்க.
இது நீங்க வாங்கினது இல்லப்பா, உங்க மாஸ்டர்
பேய் ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில உள்ள பார்த்தேன்.
நான் வந்து ஐடில ஒர்க்
பண்ணிட்டு இருக்கேன்.
மூஞ்சிய பார்த்தா வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இருக்கு. கலெக்டர் வேலையை பார்த்துருக்க போறேன்.
இதை ஏன் போட்டு சமாளிக்கணும், நம்ம நிம்மதியா இருப்போம்,
நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனா கடையை க்ளோஸ்
பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
எவ்வளவு நஷ்டம் உங்களுக்கு?
எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கிட்ட.
ஏன் லாஸ் ஆச்சு? எப்படி லாஸ் ஆச்சு?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான்.
கடை எங்க வச்சிருந்தீங்க?
மால்டால.
மால்டானா இட்டாலியா?
இட்டாலிக்கு.
என்ன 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 கடை அது?
பிரியாணி கடை, டேக் அவே ஷாப்.
எப்படி படிப்படியா மூட ஆரம்பிச்சீங்க?
நான்வெஜ் ஆட் பண்ணாலும் பிரியாணி இல்லையா, நம்ம எது
போடுறோமோ அது இல்லாத இன்னொன்னு வந்து தான் கேட்பாங்க.
என்ன கேட்டாலும் தர்றேன், என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
3-4 வெரைட்டிஸ் இருந்ததுன்னா
வெரைட்டி ரைஸ் இல்லையான்னு கேட்பாங்க.
போங்கடா, ஹோட்டலே இல்லடா.
நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
ஒரு இடத்துக்கு வர மாதிரி ஆயி போச்சு இப்போ.
ஒரு கட்டத்துக்கு
மேல க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஒரு 2 மாசம் அப்படியே மக்கள் வர்றாங்க,
போகுது, மூவ்மெண்ட் ஆகுது. அந்த மாசத்துக்கு அப்படியே கரெக்டா இருக்கு.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது.
ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா.
ரெஸ்டாரண்ட்ல இருந்து நான் காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு மைண்ட் செட்ல போனேன்.
இப்போ நான் ரெஸ்டாரண்ட் நான் சம்பாதிக்க வேண்டியதாயிடுச்சு.
இதெல்லாம் நம்மளா இழுத்துக்கிட்டது.
சார் என்னோட ஃபர்ஸ்ட் டே சேல்ஸ் வந்துட்டு 2.5 லட்ச ரூபா. ஓ, 60 சீட்டர் கெப்பாசிட்டி சார்.
நான் கொஞ்சம் நல்லா பண்ணணும்னு ஆசைப்பட்டு, ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணேன் சார்.
ஒரே நைட்ல முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள்
கடையே திறக்கல சார்.
இப்ப மட்டும் என்ன குடியா முழுகி போச்சு. இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம். இன்னைக்கு இத்தோட ஊத்து மூடிடுவோம்.
ஒரே நைட்ல ஒரு கிலோக்கு 30 ரூபாய் ஏறினது இந்த பீரியட்ல தான்.
துவரம்பருப்புக்கு ஒரு
ரீஃபைண்ட் ஆயில் ரூபாய்க்கு போயிடுச்சு.
அப்படியே 190 வித்தின் 2 மந்த்ஸ்ல.
பூண்டு கிலோ பாத்தீங்கன்னா 580
ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு.
முருகா,
ஓவராலா கடைசியில எவ்வளவு லாஸ் உங்களுக்கு?
எனக்கு வந்து
கிட்டத்தட்ட 35 போயிடுச்சு.
கோவிந்தா கோவிந்தா.
பிரியாணி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பிரியாணி போடுவேன். பரோட்டா போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பரோட்டா போடுவேன்.
இவங்க பாட்டுக்கு 4 பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களா?
அது சக்சஸ் ஆயிரும். எப்படி சார் நடக்குது?
ஒரு லுச்சா பையன், ஒரு பொறுக்கி பையன். நீங்க இல்ல, நீங்க இல்ல.
10 ரூபா விற்கிற ஒரு டீ கடைக்கு எதுக்கு பிரான்ச்சைஸ்?
5 லட்ச ரூபா கொடுத்து இன்டீரியர் டெக்கரேட்
பண்ணிட்டு கடை வாசல்ல பெருசா போடுவாங்க.
டீ 10 rupees only.
ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.